Hello friends, இன்னைக்கு வந்து ஒரு biryani ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெஜிடபிள் biryani தான் செஞ்சுருக்கிறேன். கேரட் பீன்ஸோட பட்டர் பீன்ஸ் சேர்த்து இந்த biryani வந்து நான் செஞ்சுருக்கிறேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து வெங்காய பச்சடியும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஃபண்டாஸ்டிக்கான natural colour butter beans biryani தாங்க இது. பிரியாணிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். பட்டர் பீன்ஸ் தோல் நீக்கி எடுத்து வச்சிருக்கிறேன். கலர் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து ரெடி எடுத்து வச்சிருக்கிறேன். கூடவே கேரட் பீன்ஸும் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். பிரியாணிக்கு தேவையான எண்ணெய் வந்து குக்கரில் ஊற்றி வச்சிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து ஸ்பைசஸ் எல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாமே வந்து நான் இப்போ எண்ணெயில் சேர்த்துருக்கிறேன். ஏலக்காயோட நுனியை வந்து லேசாக பிரித்து விட்டு அதையும் வந்து எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். ஸ்பைசஸ் எல்லாமே வந்து நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருக்கு. 3 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதோட 2 பச்சை மிளகாயும் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதையும் வந்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அம்மியில் அரைச்சி வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் வந்து வெங்காயத்தோடு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கிறேன். சின்னதாக 2 தக்காளி பழம் வந்து நான் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த பழமும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து தயிரோ லெமனோ வந்து நான் சேர்க்கல. தக்காளி வந்து ரெண்டே ரெண்டு தக்காளி, அதுவும் சின்னதாக தான் வந்து நான் சேர்த்துருக்கிறேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுக்கு மட்டும் நான் வந்து அளவாக உப்பு போட்டு அதையும் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். பிரியாணியோட காரத்துக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து 2 கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இதுலேயே வந்து காரம் இருக்கும். இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். பிரியாணிக்கு வந்து மிளகாய்த்தூள் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 பச்சை மிளகாய், இதோட காரமே வந்து பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்க கூட இந்த biryani வந்து சாப்பிட்லாம். ஸ்பைசஸ் வந்து கம்மியாக சேர்த்தனால கரம் மசாலா தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். பிரியாணிக்கு தேவையான எல்லா மசாலாவும் வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து காய்கறியும் அரிசியும் சேர்த்து தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வச்சோம் அப்படின்னா biryani ரெடி ஆயிரும். இப்போ வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற கேரட் பீன்ஸு, பட்டன் பீன்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன்.
காய்கறியெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா 2 டம்ளர் அரிசி வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கிறேன், சாப்பாட்டு அரிசி. அது வந்து தண்ணியெலாம் வடிச்சிட்டு இப்போ அதையும் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு நான் 4 டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். அரிசி, காய்கறி, ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்தாச்சு. ஆல்மோஸ்ட் வந்து பிரியாணியோட லாஸ்ட் ப்ரிப்பரேஷன் வந்து முடிஞ்சுது. இப்போ வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவையான அளவு வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். பிரியாணிக்கு தண்ணி கொதிச்சு வர நேரத்தில் புதினா மல்லித்தழை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். புதினா மல்லித்தழை போட்டு லாஸ்ட்டாக ஒரு டைம் வந்து நல்லா கலரி விட்டு இப்போ வந்து நான் குக்கரை வந்து மூடி வச்சுக்கிறேன். டைரெக்டாக வச்சுருக்கிறனால நான் வந்து ஒரு 2 விசில் மட்டும் வச்சு இறக்கிக்கிறேன். விசில் வந்து ஏர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம பிரியாணியை வந்து செக் பண்ணி பார்த்துடலாம். Biryani வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. ஃபண்டாஸ்டிக்கான natural colour butter beans biryani வந்து ரெடி ஆயிடுச்சு. பட்டர் பீன்ஸ் நல்லா வெந்து வந்திருக்குது. Biryani வந்து நான் டேஸ்ட் பார்க்க போகிறேன். டேஸ்ட் வந்து நல்லா வந்திருக்குது. இப்போ வந்து நான் லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து எடுத்து வச்சிட்றேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.